Hi friends, welcome to Nithya's Food Book. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப பாரம்பரியமான பனை ஓலை கொழுக்கட்டை. இந்த பனை ஓலை கொழுக்கட்டை ஒரு சில டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணி பண்ணும்போது ஒரு த்ரீ டேஸ் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிட முடியும், ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட முடியும். மித்த கொ கொழுக்கட்டையில் இல்லாத ஒரு ஸ்பெஷாலிட்டி நம்ம இங்கே பனை ஓலை யூஸ் பண்ணி பண்ணுறது தான். இந்த பனை ஓலை யூஸ் பண்ணி பண்ணுறதால இந்த கொழுக்கட்டை முழுக்கவே அந்த பனை ஓலையோட ஃப்ளேவர் நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும். இது பண்ணுறதுக்கு நான் இங்கே ஒரு அரை கிலோ கொழுக்கட்டை மாவு எடுத்திருக்கேன், அரிசி மாவு. இது கூடவே ஒன்றரை கப் துருவன தேங்காய். இந்த ஒன்றரை கப் துருவன தேங்காய்ன்றது ஒரு பெரிய சைஸ் கோகோனட்டில் பாதி கோகோனட்டு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இங்கே நான் பியூரான வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் வந்து கல் மண் தூசி எதுவும் இருக்காது. அதனால் நம்ம வந்து இதை அப்படியே துருவிட்டு சேர்த்துக்கலாம். இங்கே வந்து நம்ம ஒரு கால் கிலோ வெல்லம் மட்டும்தான் நம்மளுக்கு இதுலேருந்து தேவை. இங்கே நான் வந்து ஒரு அஞ்சு ஏலக்காய் இடித்து எடுத்திருக்கேன். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் சுக்கு. இங்கே நூறு கிராம் பாசிப்பருப்பு. இதை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த நூறு கிராம் பாசிப்பருப்புன்றது கப் மெஷர்மெண்ட்டில் அரை கப் பாசிப்பருப்பு. இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இந்த வறுத்து எடுத்த பாசிப்பருப்பு இதையும் நம்ம இந்த மாவோடையே சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகளவு உப்பு. இப்போ நான் ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் வெல்லம் சொல்லியிருந்தேன்ல, இதை நல்லா இடித்து எடுத்துக்கணும் ஃபைனாக. அப்படி இல்லைன்னா நம்ம துருவி எடுத்துக்கணும். கப் மெஷர்மெண்ட்டில் ஒன்றே கால் கப் வெல்லம் வரும். இதை நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த தேங்காயில் இருக்கிற ஈரம், அதுக்கப்புறமா நம்மளுக்கு வெல்லம் இதெல்லாம் சேர்க்குறதுனால அதில் ஒரு ஈரப்பதம் வரும். அது போக லைட்டாக தண்ணி மட்டும் தெளிச்சிட்டு நம்ம டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு வந்து லூஸ் ஆகிடக்கூடாது. மாவு லூஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு ஓலையில் ஸ்டஃப் பண்ணி பண்ணும்போது அது வந்து நிற்காது. ரெண்டாவது கொழுக்கட்டையோட பதமும் நம்மளுக்கு வந்து கரெக்டாக கிடைக்காது. அதனால் மாவை இந்த மாதிரி நல்லா டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதுதான் வந்து உங்களுக்கு முழு பனை ஓலை. இந்த பனை ஓலை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து கொழுக்கட்டை பண்ண போகிறோம். இதை வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரிப்பாக கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம மாவை ஸ்டஃப் பண்ணுற அளவுக்கு அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி தான் கட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கணும். இதை வந்து கழுவக்கூடாது. ஓலையை வந்து நல்லா ஒரு காட்டன் கிளாத்தில் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. கழுவுனிங்கன்னா அதோடய ஃப்ளேவர் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சுத்தமாக போயிடும், நல்லா இருக்காது. இந்த மாதிரி மாவை வச்சுட்டு நீங்கள் கையால் நல்லா அமுத்தி விட்டுருங்க. கையால் அழுத்திட்டு இந்த ஓலையோட ரெண்டு ஓரத்தையும் நம்ம மடித்து விட்டு கட்டிடணும். இந்த மாதிரி மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு நம்ம இந்த மாதிரி கட்டி எடுத்துக்கணும். இதே மாதிரி நம்ம மிச்சம் இருக்கிற மாவு எல்லாத்தையுமே இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கணும்.
இப்படி கட்டி எடுத்துக்கோங்க. மிச்சம் இருக்கிற மாவையும் இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே நம்ம வந்து கொழுக்கட்டை மாவு யூஸ் பண்ணியிருக்கோம், நம்ம ப்ராசஸ் பண்ண மாவை யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக மாவை வந்து அரிசி பச்சரிசி ஊற வச்சுட்டு நீங்கள் அரைச்சி கூட ரெடி பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் பண்ணும்போது தண்ணியே யூஸ் பண்ணக்கூடாது. தண்ணி யூஸ் பண்ணாமல் அந்த மாவில் இருக்கிற அந்த ஈரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாவு நல்லா பிசைய வந்துடும். அது ஆனால் நீங்கள் வந்து த்ரீ டேஸ்லாம் வச்சு சாப்பிட முடியாது. இந்த இடத்துல நான் வந்து தேங்காய் வந்து அப்படியே சேர்த்துருக்கேன், பச்சையாக துருவின தேங்காய் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து தேங்காவை நல்லா ஈரம் போக வறுத்துட்டு சேர்க்கும் போது த்ரீ டேஸ் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட முடியும். கொழுக்கட்டை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து அந்த அந்த ஓலையிலேருந்து இந்த கொழுக்கட்டையை செப்பரேட் பண்ணி எடுத்துருங்க. பாத்திரத்தில் தனியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும் கொழுக்கட்டை. இப்போ நம்ம இந்த மாதிரி ஓலையில் மடித்த இந்த கொழுக்கட்டையை வந்துட்டு நம்ம அந்த இட்லி பாட்டில் வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். சாதாரணமான கொழுக்கட்டை நீங்கள் பண்ணும்போது ஒரு பத்து நிமிஷம் டைம் தான் எடுக்கும் வேகிறதுக்கு. இது வந்து அப்படி கிடையாது, இதுக்கு வந்து டைம் ரொம்ப எடுக்கும். ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் தேவைப்படும். இப்போ வந்து கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் பிரித்து காமிக்கிறேன். கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்திருக்கு. எடுக்கும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி ஓலையிலேருந்து எடுத்ததுக்கப்புறமா இந்த கொழுக்கட்டையை வந்து நீங்கள் செப்பரேட்டாக ஒரு பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் த்ரீ டேஸ் வரைக்கும் உங்களுக்கு அப்படியே இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து கெட்டு போயிடும். ஓலையோடு நீங்கள் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா கெட்டு போயிடும். நீங்கள் எடுக்கிற வெல்லத்தை பொறுத்து உங்களுக்கு வந்து கலர் வந்து டார்க்காக அல்லது லைட் கலராக கிடைக்கும்.